வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் என்னுடைய ஹார்ட்ஃபுல் thanks என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்க போகுது. அதில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கும், எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கும், ஸோ என்னென்ன நன்மைகள் தீமைகள் இருக்குது, அண்ட் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நாம் எதுலலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் என்ன மாதிரியான புதிய விஷயங்களை முயற்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான கைடன்ஸ் டேரோ கார்டு மூலயமா நம்ம பார்க்க இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கைடன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரெசனேட் ஆகுது, இந்த கைடன்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான டாரோ கார்டு ரீடிங் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ உங்கள் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். துலாம் ராசி உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அண்ட் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் எந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் எந்த விஷயங்களை புதுசாக முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ துலாம் ராசி. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பணம் ரீதியான ஒரு மிகப்பெரிய கம்ப்ளீஷன் இருக்குது, சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட், பணம், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளீஷன் வந்து இருக்குது. அது மிக பெருசாக எக்ஸ்ப்ளோர் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய வருமானம் வந்து மிக பெருசாக வந்து ரெட்டிப்பாகும் இந்த டைம் பீரியடில். அண்ட் வந்து அது எக்ஸ் எக்ஸ்ப்ளோர் ஆகும். ஸோ ஒரு குறுகிய வட்டத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, உங்களுடைய வேலை வந்து போயிட்டுருக்குன்னா, ஸோ அது வந்து பெரிய வட்டத்துக்கு வந்து மாறும், பெரிய சர்க்கிளில் பெருசாக அந்த எக்ஸ்ப்ளோர் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதன் மூலயமா உங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள் வந்து ட்ரிபிளாக அவங்க வந்து உங்க உங்களுக்கு வர ஆரம்பிக்கும், பண வரத்துகள், சரிங்களா? அண்ட் அதில் ஒரு மிகப்பெரிய கம்ப்ளீஷன் இருக்குது இந்த குரு பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை வந்து நிச்சயமாக அந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஃபேமிலி ரீதியான விஷயங்கள், இந்த பூர்வீக சொத்துக்கள் அண்டு ஃப்யூச்சர் வந்து செட்டில் பண்ணணும் நம்ம ஃபேமிலிக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ அதை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். என்னன்னா அதற்கான ஒரு மல்டி டாஸ்கிங் ஏற்பட போகுது, சரிங்களா? பல விதத்தில் நீங்கள் வந்து பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. ஸோ அந்த பணத்தை வந்து உங்கள் ஃபேமிலிக்காக செட்டில் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ அதை நீங்கள் வந்து ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணி டேக்கிள் பண்ண வந்து போகிறீங்க. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரெக்கவரியும் கிடைக்க போகுது. இமோஷ்னலி சில விஷயங்கள்லேருந்து மூவ் ஆன் ஆக போகிறீங்க. இமோஷ்னலி ஸ்டக்கப் ஆகிருப்பீங்க. இமோஷ்னலி வந்து ரொம்ப ஒரு டைலமால இருந்திருப்பீங்க. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, வெளுத்ததெல்லாம் பால் வந்துட்டோம், இந்த அளவுக்கு நம்மளை வந்து போட்டு தாக்கிட்டு போயிட்டாங்களே, என்னதான் பண்ணுறது இது, நம்ம ஏன் இன்னும் இமோஷ்னலி இப்படியே இருக்கிறோம் அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு இமோஷ்னல் விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. அண்ட் உங்களுக்கு பாஸ்ட் ட்ராமா மனசுக்குள்ளே நிறைய இருக்கும், சைல்டுஹுட் ட்ராமா இருக்கும், பாஸ்ட் வூண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த கடந்த கால காயங்கள், வலிகள், அதெல்லாம் ஒரு அதுக்கெல்லாம் ஒரு முழு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது, ரெக்கவரி கிடைக்க போகுது, ஒரு ஆறுதல் மருந்து கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு தெய்வம் சில நல்ல விஷயங்களை வந்து செய்ய இருக்கு. ஓகே, ஸோ நிறைய பேருக்கு இந்த காதல், திருமணம் வாழ்க்கை வந்து கை கூடும் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பிரிந்தவங்க கூட ஒன்று சேருவாங்க. அந்த அதற்கான பிரார்த்தங்களை தெய்வம் உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ தொலை தூரத்துலேருந்து ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு செய்தி உங்களுக்கு வந்து வரும். அதாவது உங்களுடைய காதல் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, ரிலேஷன் சார்ந்த விஷயங்கள்ல தொலை தூரத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு செய்தி வரும். ஸோ அந்த செய்தியில உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், சரிங்களா? ஸோ அது மோரோவர் அது நல்ல செய்தியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த குரு பெயர்ச்சியில் நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. சந்தோஷமான தருணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நடக்க இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க, ஃபுல்ஃபில்லாக இருக்க போறீங்க. நிறைய பிரயாணங்கள் வந்து மேற்கொள்வீங்க. இந்த பிரயாணங்கள்ல உங்களுடைய வேல்யூ என்ன, உங்களால என்ன பண்ண முடியும், உங்களுடைய நிறை குறைகள் என்ன, பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன, அது எல்லா விஷயங்களையும் இந்த பிரயாணங்கள் மூலயமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வாழ்க்கைக்கு ஒரு புதிய பிரயாணம், வாழ்க்கை பயணமே ஒரு புதிய பாதையை நோக்கி போக போது இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இதுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயங்கள், தருணங்கள்லாம் காத்துட்டு இருக்கு. கம்ப்ளீட்டா ஒரு சந்தோஷமான ஒரு மனிதரா நீங்க இந்த குரு பெயர்ச்சியில நீங்க இருக்க போறீங்க அப்படின்றது தான் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளா இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம்.
ஸோ மன ரீதியான சில பாதிப்புகள் இருக்கும், சரிங்களா? இந்த மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க செல்வந்தர்கள், ஸோ இல்லை வந்து எனக்கு நான் மிகப்பெரிய செல்வந்தர் ஆகணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்பப்போ உங்களுக்கு வந்து சின்ன பிரச்சனை நடக்கும். ஸோ நான் இந்த மாதிரி ஆகணும், அந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் அங்கே என்னன்னா வேற மாதிரி நடந்து உங்களுக்கு மனதளவு ஒரு காயத்தை ஏற்படுத்திடும். ஆனால் அதெல்லாம் டெம்பரவரியாக தான் நடக்கும், பெர்மனெண்ட்டாக இருக்காது, சரிங்களா? ஸோ அது கைண்ட் ஆஃப் அதை நீங்கள் ஓ அது பெர்மனெண்ட் தானா, எனக்கு இதெல்லாம் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அப்போ அது உங்களுக்கு தீமையாக மாறிடும், சரிங்களா? அண்ட் உங்களுடைய விஷஸை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுடைய அச்சீவ்மெண்ட் என்ன, உங்களுடைய கோல் என்ன, உங்களுடைய விஷ் என்ன, லட்சியங்கள் என்ன, இதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. சொல்லிட்டீங்கன்னா அதுவும் தீமைக்குள்ளானதாக மாறிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ தேவையில்லாத விஷயங்களுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களோட லைஃப்பை நீங்களே டிசைன் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ யூனிவர்ஸ் உங்ககிட்ட வந்து கேட்கும். ஸோ உங்களுக்கு என்ன தான் தேவை அப்படின்னா, நீங்கள் இழந்த விஷயங்களை பற்றி இல்லை காயப்பட்ட விஷயங்களை பற்றி சோகத்தை பற்றியே நினச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அதுதான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அதையே கொடுக்கும், சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரியான நெகட்டிவிட்டிக்குள்ளே மாட்டிக்காதீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்டு ஸோ ஃபேமிலி சார்ந்த விஷயங்களில் ஸோ அதன் ஃபேமிலி ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன்லேயும் சில நெகட்டிவிட்டி உருவாக சான்சஸ் இருக்குது. அதனால் அதையும் மேற்கொண்டு கான்ஷியஸாக வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு இருக்குது. ஸோ ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த நபர், பெரிய நபர், உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நபர், அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, ஸோ அவங்களாலேயும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கான தீமைகளாக வந்து இருக்க போகுது. ஸோ இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நெகட்டிவிட்டிக்கு உள்ளே வந்து போகாதீங்க, சரிங்களா? நெகட்டிவான நபர்கள்கிட்ட வந்து பேசுகிறது, நெகட்டிவான நபர்கள் கூட சேர்ந்து ஏதாவது பண்ணுறது, உங்களுக்கு தெரிஞ்சு அவங்களோட பழகுவீங்க, உங்களுக்கு தெரிஞ்சு அவங்களோட ஏதாவது வந்து பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக விட்டுறணும். அண்டு உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டியை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடணும். ஸோ நெகட்டிவான ஏதாவது ஹேபிட்ஸ் இருந்தால் கூட அதையும் விட்டுறணும். மற்றவங்களோட வந்து வாக்குவாதம், சண்டை எதுவுமே வந்து பண்ணக்கூடாது இந்த டைம் பீரியடில். அதிலலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா? ஸோ ஃபேமிலியில் ஸோ ஃபேமிலி சார்ந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். எஸ்பெஷலி அதில் இருக்கக்கூடிய பெரிய நபர், பெரிய மனிதர், அவங்களுடைய விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஏமாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது கைண்ட் ஆஃப் டிசப்பாயின்மெண்ட் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் ஜாக்கிரதையாக இருங்க. இது கூட்டு முயற்சி செய்யும் போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது, கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அண்ட் இந்த கூட்டு முயற்சி செய்யும் போது அதுவும் எஸ்பெஷலி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு அவசர அவசரமாக பண்ணாதீங்க. பொறுமையாக இருந்து நிதானமாக கூட்டு முயற்சி செய்கிறவங்க மட்டும் நிதானமாக இருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது நல்லதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகே, இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கலாம், புதிய விஷயங்களை அப்படின்ற போது தெளிவான ஒரு மனநிலை எடுங்க, தெளிவான ஒரு முடிவுகள் எடுங்க. உணர்வுகள் சார்ந்த விஷயங்களை வந்து உணர்வுகளை இனிமேலாவது கண்ட்ரோல் பண்ண பாருங்க அப்படின்னு இருக்கு. அண்டு உங்களுடைய மனம் தான் உங்களுக்கு பலம். ஸோ உங்களுடைய மனம் வந்து தெளிவானதாக வச்சுக்கோங்க. உங்களுடைய கட் ஃபீலிங், இன்ட்யூஷன் ஃபீலிங், உங்களுடைய இன்டலெக்சுவல் மைண்ட் செட் இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆக்குங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஸ்ட்ராங் ஆக்கும் போது நீங்கள் எந்த பொசிஷனில் இருக்கீங்களோ, எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த பொசிஷனில் நீங்கள் கிங் ஆர் குயினாக இருப்பீங்க. அதுக்கு பிஃபோர் that நீங்கள் உங்களுடைய இன்ட்யூஷன், கட்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆக்குங்க. உங்களுடைய தாட் ப்ராசஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஆக்குங்க. ஓகே, அண்ட் பணம் ரீதியான விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கலாம். உங்களுடைய ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான விஷயங்கள் அண்ட் சேவிங்ஸ், ஸோ பண ரீதியான ஒரு கம்ப்ளீஷனுக்கான ஒரு ப்ராசஸ் நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ பிரயாணங்கள், பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய வேலை ரீதியாக பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். உடல் ரீதியான விஷயங்களையும் நீங்கள் ஹெல்த் ரீதியான விஷயங்களையும் மேற்கொள்ளலாம். இந்த குரு பெயர்ச்சியில் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ துலாம் ராசி உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.